ஹலோ, ரம ரம புப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். எல்லா எண்ணங்களிலும் முதன்மையானதும் முக்கியமானதும் ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் உள்ள ஆதிகால எண்ணமாகிய நான் என்ற எண்ணம். இந்த எண்ணம் பிறந்த பிறகுதான் வேறு எந்த எண்ணங்களும் எழ முடியும். நான் என்ற முதல் தனிப்பட்ட பிரதிபெயர் மனதில் எழுந்த பிறகுதான் இரண்டாவது தனிப்பட்ட பிரதிபெயர் நீ அதன் தோற்றத்தை உருவாக்க முடியும். நான் நூலை அதன் மூலத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் வரை நீங்கள் மனதளவில் பின்தொடர முடிந்தால் அது முதலில் தோன்றும் எண்ணத்தைப் போலவே அது கடைசியாக மறைந்துவிடும் என்பதையும் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இது அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆகும். தன்னை பற்றிய அத்தகைய மன விசாரணையை நடத்துவது முற்றிலும் சாத்தியம் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? நிச்சயமாக. கடைசி எண்ணமான நான் படிப்படியாக மறைந்து போகும் வரை உள்நோக்கி செல்ல முடியும். என்ன மிச்சம் இருக்கும் நான் கேட்கிறேன். அப்போது ஒரு மனிதன் முற்றிலும் மயக்கமடைவானா அல்லது அவன் ஒரு முட்டாளாக இருப்பானா? அப்படி இல்லை. மாறாக அவன் அழியாத அந்த உணர்வை அடைவான். மேலும் அவன் தனது உண்மையான சுயத்தை, அதாவது மனிதனின் உண்மையான இயல்பை பற்றி விழித்தெழுந்தவுடன் அவன் உண்மையிலேயே ஞானியாவான். ஆனால் நிச்சயமாக நான் என்ற உணர்வும் அதனுடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். நான் தொடர்ந்து கேள்வி கேட்கிறேன். நான் என்ற உணர்வு நபர், உடல் மற்றும் மூளை தொடர்பானது. மகரிஷி அமைதியாக பதிலளிக்கிறார். ஒரு மனிதன் தனது உண்மையான சுயத்தை முதல் முறையாக அறியும்போது அவனது இருப்பின் ஆழத்திலிருந்து வேறு ஒன்று எழுந்து அவனை கைப்பற்றுகிறது. மனதிற்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்கிறது. அது எல்லையற்றது, தெய்வீகமானது, நித்தியமானது. சிலர் அதை சொர்க்க ராஜ்யம் என்றும், மற்றவர்கள் அதை ஆன்மா என்றும், இன்னும் சிலர் அதை நிர்வாணம் என்றும், நாம் இந்துக்களாகிய நாம் அதை விடுதலை என்றும் அழைக்கிறோம். நீங்கள் விரும்பும் பெயரை அதற்கு வைக்கலாம். இது நிகழும்போது ஒரு மனிதன் உண்மையில் தன்னை இழக்கவில்லை, மாறாக அவன் தன்னை கண்டுபிடிக்கிறான்.
மொழிபெயர்ப்பாளரின் உதடுகளிலிருந்து கடைசி வார்த்தை விழும்போது கலிலியில் ஒரு அலைந்து திரிந்த போதகரால் சொல்லப்பட்ட அந்த மறக்க முடியாத வார்த்தைகள் என் மனதில் பளிச்சிடுகின்றன. பல நல்லவர்களை குழப்பத்தில் ஆழ்த்திய வார்த்தைகள். தன் உயிரை காப்பாற்ற முயல்பவன் அதை இழப்பான். தன் உயிரை இழப்பவன் அதை காப்பாற்றுவான். இரண்டு வாக்கியங்களும் எவ்வளவு விசித்திரமாக ஒத்து இருக்கின்றன. இருப்பினும் இந்திய முனிவர் தனது சொந்த கிறிஸ்தவமில்லாத வழியில் மிகவும் கடினமானதாகவும் அறிமுகமில்லாததாகவும் தோன்றும் ஒரு உளவியல் பாதை வழியாக இந்த சிந்தனையை அடைந்துள்ளார். மகரிஷி மீண்டும் பேசுகிறார். அவரது வார்த்தைகள் என் எண்ணங்களுக்குள் நுழைகின்றன. ஒரு மனிதன் இந்த தேடலை தொடங்காத வரை, ஒருவன் இந்த தேடலை தொடங்காத வரை உண்மையான சுயத்தை பற்றி சந்தேகமும் நிச்சயமற்ற தன்மையும் வாழ்நாள் முழுவதும் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றும். மிக பெரிய மன்னர்களும் அரசியல்வாதிகளும் தங்கள் இதயத்தில் தங்களை தாங்களே ஆள முடியாது என்பதை அறிந்திருக்கும் போது மற்றவர்களை ஆள முயற்சிக்கிறார்கள். ஆனால் மிக பெரிய சக்தி தனது உள்ளத்தில் ஆழத்தில் ஊடுருவி சென்ற மனிதனின் கட்டளைப்படி உள்ளது. பல விஷயங்களை பற்றிய அறிவை சேகரிப்பதில் தங்கள் வாழ்க்கையை செலவிடும் மாபெரும் அறிவுத்திறன் கொண்ட மனிதர்கள் உள்ளனர். மனிதனின் மர்மத்தை அவர்கள் தீர்த்துவிட்டார்களா? அவர்கள் தங்களை தாங்களே வென்றிருக்கிறார்களா என்று இந்த மனிதர்களிடம் கேளுங்கள். அவர்கள் வெட்கத்தில் தலையை தொங்கவிடுவார்கள். நீங்கள் யார் என்று இன்னும் தெரியாதபோது மற்ற அனைத்தையும் பற்றி அறிந்து கொள்வதில் என்ன பயன் உள்ளது? ஆண்கள் உண்மையான சுயத்தை பற்றிய இந்த விசாரணையை தவிர்க்கிறார்கள். ஆனால் வேறு என்ன செய்ய தகுதியானது? அது மிகவும் கடினமான மனிதாபிமானமற்ற பணி என்று நான் கருத்து தெரிவிக்கிறேன். முனிவர் தனது தோள்களை கிட்டத்தட்ட புரிந்து கொள்ள முடியாத வகையில் குலுக்கி செய்கிறார்.
அதன் சாத்தியக்கூறு குறித்த கேள்வி ஒருவரின் சொந்த அனுபவத்தைப் பொறுத்தது. நீங்கள் நினைப்பதை விட சிரமம் குறைவான உண்மையானது. சுறுசுறுப்பான நடைமுறை மேற்கத்தியர்களான எங்களுக்கு இதுபோன்ற சுய பரிசோதனைகள். நான் சந்தேகத்துடன் தொடங்கி என் வாக்கியத்தை நடுவானில் பின்னுக்கு தள்ளிவிடுகிறேன். மகரிஷி குனிந்து ஒரு புதிய ஜோஸ் குச்சியை ஏற்றுகிறார். அது அதன் சிவப்பு தீப்பொறி மங்கிக் கொண்டிருக்கும் ஒன்றை மாற்றும் வகையில். சத்தியத்தை உணர்தல் இந்தியர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் ஒன்றுதான். உலக வாழ்க்கையில் மூழ்கியிருப்பவர்களுக்கு அதற்கான பாதை கடினமாக இருக்கலாம் என்பதை ஒப்புக்கொள்ளத்தக்கது. ஆனால் அப்போதும் ஒருவர் வெல்ல முடியும், வெல்ல வேண்டும். தியானத்தின் போது தூண்டப்படும் மின்னோட்டத்தை பழக்கத்தின் மூலம் செய்ய பயிற்சி செய்வதன் மூலம் தக்க வைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ரமண ரமா புப்போட்டு.